புதிய வருமான வரி மசோதா மத்திய மந்திரி சபையில் இன்று விவாதம். புதுடெல்லி. அன்பானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் நினைத்து தான் நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்காக தான் நான் இவ்வளோ கத்திக்கிட்டு இருக்கேன். சரி, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உலகத்தில் நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள் இருக்குது. எல்லாமே ஆரம்ப காலங்களில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லை, கற்காலத்து கற்காலத்து மனிதர்கள். ஆமாம், அவங்க இயற்கையை ஏதோ பாதுகாத்து கொண்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து நம்ம நவீன மக்கள் உள்ளே பூந்து அவனுங்களை கொண்டு கின்னு போட்டுக்கிட்டு என்னென்னமோ செஞ்சு என்னென்னமோ பண்ணி என்னென்னமோ இன்றைக்கி பெரிய பெரிய கட்டடங்கள், பெரிய பெரிய நவீன தொழிற்சா நவீன தொழிற்சாலைகள், சேட்டலைட்ஸ் அந்த மாதிரி. ஆமாம், ஸ்பேஸ்லேயே எலான் மஸ்க் வந்து ஸ்டேஷன் வச்சுன்னு இருக்கிறாரு. டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. ஆமாம், chat G P T, A I, open A I, அப்புறம் டிப்சீக்கா என்னமோ எதுவோ இருக்கட்டும். பட் ஆனால் ஒன்று மட்டும் இளைஞர்களை, வாலிப பெண்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் காலங்காலமாக சேர சோழங்கள்லாம் எல்லாமே வரி, பயங்கரமான வரி. இது என்ன வரி இப்போ நீங்கள் பார்க்குற வரி, இதை விட கொடுமையான வரிகளை எல்லாம் சோழ சேரெல்லாம் வச்சுருந்தான். சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, உலகத்திலேயே ஆமாம் இந்தியாவில் தான் பெண்களின் மார்பகங்களுக்கு சைஸ் வாரியாக வரி விதித்தான். ஒரு பெண்ணுடைய மார்பகத்துக்கு சின்னதாக இருந்தால் அதுக்கு ஒரு வரி, கொஞ்சம் பெருசாக இருந்தால் அதுக்கு ஒரு வரி, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் அதுக்கு ஒரு வரி. இப்படி வரியை விதித்தவன் உலகத்திலேயே இந்தியர்கள் தான். அவ்வளோ கேவலமானவர்கள் இந்தியர்கள். சரித்திரத்தை போய் பார். நான் ஏகப்பட்டது படிச்சுட்டு அதனால தான் அப்படி பேசுகிறேன். எக்க எக்கச்சக்கமான புஸ்தகங்களை படிக்க முடியாமல் அப்படி கிழிச்சு கொதறி போட்டிருக்கேன். நாய் கொதறி போடும்ல அப்படின்னா ஏகப்பட்ட புஸ்தகங்கள். சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செய்து வாலிப பெண்களை, இளைஞர்களே, இந்த நவீன உலகத்தில் தினம் தினம் புதுமைகள் நடக்கக்கூடிய இந்த உலகத்தில், பாரதி கூட அதை தான் சொன்னான், புதுசு புதுசாக வரணும், புதுமை பெண்கள் அந்த மாதிரிலாம் சொல்லணும்னு சொல்லி. கடைசியில் உன் தாய் நாடாக இல்லை என்ன இளவோ, ஆமாம், அப்படிப்பட்ட உன் நாட்டு மக்களை உன்னை ஏறி மிதிக்கிறான். உன் குழந்தைங்க பசியில், பட்டினியில், துன்பத்தில், ரோடில் அங்கே இங்கே பிச்சை எடுக்குது. நீ என்னடானா வந்து என்னென்னமோ பேசினுக்கிற. ஆ படிப்பு இல்லை, அறிவு இல்லை, சிந்தனை இல்லை, செயல்பாடு இல்லை, சித்தாந்தம் இல்லை, இல்லை என்னை போன்றவர்கள் ஆமாம் சொல்லி கொடுக்குறதையும் கேட்க மாட்டேன். இப்படியே போனீன்னா ரொம்ப கஷ்டம். பார்த்துக்க இளைஞ இளைஞர்களே, இந்த சமுதாயத்தை உன்னால் திருத்த முடியலனாலும் பரவாயில்ல, ஒத்துழைமா ஒத்துழைக்காத, இந்த மாதிரி தவறானவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும்.